அதாவது மருத்துவர் சொன்ன மாதிரி இந்த மனநிலைங்கிறது வீட்டில் பேசி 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 உருவாக்கப்படுறது. அதே போல் அவர் சொன்ன அந்த உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஜாதியில் நான் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன் அப்படிங்கிற கேள்வி எல்லாமே அவங்க மனசுக்குள்ளே உருவாக்கப்படுறது. இதுவும் உண்மைதான். இதில் முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, எப்படி வந்து நீங்கள் அழகாக ஒரு ஒப்பீடு சொன்னீங்க, தீவிரவாதம், மத தீவிரவாதம், அடிப்படைவாதம். இதுக்கு பலியான ஒருத்தர் ரொம்ப நல்ல மனிதராக இருப்பார், ஒழுக்கமானவராக இருப்பார். ஆனால் தன்னுடைய நம்பிக்கைக்காக கொலை செய்யறது தப்பில்லை. இது வந்து நீங்கள் சனாதன் சன்ஸ்தான் பேரில் நடந்தாலும் அதுதான், மார்க்கத்தின் பேரில் நடந்தாலும் அதுதான். எல்லாருமே ஒரு தத்துவத்தை நம்ப வைக்கப்பட்டு அதை காப்பாத்துறதுக்காக நீ கொலை பண்ண அது தப்பு இல்லை, உனக்கு பெருமை. அதே போல தான் ஜாதியம். அதை அதை எப்படி வந்து போதை நச்சு ஊட்டப்படுதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரியாக யாரோ ஒருத்தர் சிகரெட் பிடிச்சாலும் அந்த புகை எப்படி பக்கத்தில் இருக்கிறவரை பாதிக்குதோ இது அது மாதிரியான ஒரு இன்டாக்சிகேஷன் தான். இதை வளரும் போது என்ன ஆகுதுன்னா, படிக்கிற மாணவர்கள் மத்தியில் சில நண்பர்கள் வந்து குழந்தைகளை விளையாட்டுகள் மூலம் இணைக்கிறது அப்படி ஒரு முயற்சி எடுத்தாங்க. இது வந்து நகர்ப்புறங்கள் எல்லாம் நடந்தது. ஆனால் கிராமப்புறங்களில் அரசு பள்ளியில் கூட அவங்களால அதை நடத்த முடியல. ஏன்னா ரெண்டு டீமாக சேருங்க, அப்படி பிரிங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பசங்களோட சேர மாட்டோம், அல்லது சரி அப்படியே பிரித்தா கூட நானும் அவனும் ஈக்குவலா. இது வந்து நாலாவது அஞ்சாவது படிக்கிற பசங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஊர் ஊர் அமைப்பு எனக்கு இந்த இடத்துல நம்ம எல்லாருமே கிராமத்தை விரும்புகிறவங்க, ரசிக்கிறவங்க. ஆனால் கிராம சீர்திருத்தம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது, தந்தை பெரியார் பேசிய பேச்சு. அந்த புத்தகத்தினுடைய முதல் கருத்தை என்ன இருக்கும்னா, கிராமங்களே இருக்கக்கூடாது, கிராமங்கள் ஒழிக்கப்படணும் அப்படின்னு இருக்கும். அதிர்ச்சியாக இருக்கும் நமக்கு கிராமத்தை பற்றிய ஃபேண்டசி தெரிஞ்சவங்களுக்கு. ஆனால் கிராமங்கள் என்பவை தான் ஜாதிகளை காப்பாற்றும் அமைப்புகளாக இருக்கின்றன. அதனால நீங்கள் அதை ஒழிக்காம அது ஊராகவும் இந்த தெரு அந்த தெரு சேரி காலனி இப்படி தான் மா இருக்கு.
நம்ம அமெரிக்கா போனாலும் ஜாதி எடுத்துட்டு போறாங்க, நகர்ப்புறத்துக்கு வந்தாலும் சென்னையிலேயே ஒரு ஆணவ படுகொலையை போன ஆண்டு அதுக்கு முந்த ஆண்டு பார்த்தோம்.
ஆமாம், திருவள்ளூரில் இது தாம்பரத்தில்
வீடு வாடகைக்கு வீடு பார்க்க போகும்போது முதல்ல எவ்வளவு வாடகைன்னு சொல்ல மாட்டேறா, நீங்க என்ன ஜாதின்னு கேட்குற இடங்களை பார்க்குறோம்.
இருக்கு.
நான் உங்களை கேட்க விரும்புறது, தமிழ் சமூகம் அப்படின்ற ஒன்று ஒரு படித்த சமூகம், முற்போக்கான சமூகம், நவீனத்தை உள்வாங்கிக் கொள்கிற சமூகம், இப்படி பல விஷயங்கள்ல நாம பெருமையா பேசுறோம்.
ஆமாம்,
ஒரு இந்த சமூகத்துக்குன்னு சொல்லி ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு கலெக்டிவ் கான்சியன்ஸ். இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிற போது ஒரு ஒரு பதற்றம், ஒரு வருத்தம் அப்படின்றது ஏன் எல்லோருக்கும் வருதா வரலையா, என்ன செய் கலெக்டிவான இது என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது கலெக்டிவான ரெஸ்பான்ஸ் வராமல் இருக்குது. உண்மையில் அப்படி ஏற்படுதுன்னு நான் நினைக்கல. முதல்ல என்ன ஒரு அதிர்ச்சி ஏற்படுது, ஐயோ அப்படியா, யாரோ யாரையோ வெட்டி கொண்டுட்டாங்க அப்படின்னு தான் இருக்கும். அடுத்த கேள்வியே வெட்டுனவன் யாரு, செத்தவன் யாரு, அங்கே போயிடுது கேள்வி. அங்கே எப்படி கலெக்டிவ் கான்ஷியஸ் வர முடியும்? நான் யார் யார் வெட்டுனா நான் ஆதரிக்கலாம், யார் வெட்டுனா நான் எதிர்க்கலாம், செத்தவர் யாராக இருந்தால் நான் போராடலாம், யாராக இருந்தால் சத்தம் போடாமல் போயிடலாம். இந்த கோளாறுகளுக்குள்ள நம்ம மனசு வந்து மாட்டிக்குது. அப்போ நம்ம கிராமத்தை விட்டு வந்தாலும் அதை மனசில் தூக்கிக்கிட்டு தான் வர்றோம். நகரமாக மாறினாலும் அப்படிதான். இந்த கருத்துக்கள் வரும்போது நீங்கள் உலகம் பூரா இன்னைக்கு வளர்ந்திருக்க நம்ம தமிழ் சமூகத்து இளம் பெண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஜாதியில் வளர்க்கப்படுற ஆண்கள் அப்படி இருக்காங்களா அப்படின்னா இல்லை. அப்போ அந்த பெண்கள் வெளியில தான் அவங்க அவங்களுக்கு ஏற்ற துணையை தேடுவாங்க. இதுக்கு இது வந்து அந்த ஆணுக்கு வந்து பெரிய ஈகோ உருவாக்குது. அப்போ எப்படியா அந்த பொண்ணை வந்து கட்டுப்படுத்தணும். அப்போ ஜாதியை வந்து சத்தியம் வாங்குறது. தமிழ்நாட்டிலேயே ஒரு ஜாதி கட்சி அமைப்பில் அந்த தலைவர் குடும்பத்து பெண்கள் ஊர் ஊராக போய் அங்கே இருக்க ஜாதி பெண்களை எல்லாம் சேர்த்து வச்சு, நீங்கள் கல்லூரிக்கு போனால் கூட நம்ம ஜாதியான்னு தெரிஞ்சுட்டு காதலிக்கலாம், நாங்கள்லாம் காதலுக்கு எதிரி இல்லை, இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதில்
காதலே வந்து சொந்த ஜாதி பையன் நம்ம ஜாதி பையனா பார்த்து காதலிச்சுக்கோ.
பையனா பார்த்து காதலி. அப்போது நம்ம வந்து இந்த குற்றத்தை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மனநிலை நீங்கள் இது என்ன பெரிய பாதிப்பை உண்டாக்குன்னு சொன்னீங்கன்னா, யார் வெட்டுப்படுறாங்களோ அந்த சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் உலகம் பூரா இதுதான் அந்த நிலைமை அப்படிங்கிறது உருவாக்குற மன பாதிப்பு இருக்கு இல்லையா, அதுலேருந்து மீள ரொம்ப நாளாகும். கடைசியாக சொன்னால் இதுக்கு வந்து அரசு எடுக்கிற முயற்சிகள், அவர் வழக்கறிஞர் சொன்ன மாதிரி காவல்துறை எல்லாரும் எடுக்கணும். ஆனால் இதுக்கு மு முன்னாடி நம்ம பாடத்திட்டத்தில் இந்த ஜாதி ஒழிப்பு வீரர்கள், அதுக்காக போராடியவர்கள் எல்லா ஜாதியிலையும் இருக்காங்க. நான் எப்பொழுதுமே இந்த ஜாதியெல்லாம் வெறி பிடிச்ச ஜாதி, இந்த ஜாதியெல்லாம் குற்றம் செய்கிற ஜாதி அப்படி கிடையாது. எல்லா சமூகத்திலும் சீர்திருத்தவாதிகள் பிறந்திருக்காங்க, பல தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்கள பற்றிய பாடங்களை வைக்கணும். அப்ப நீங்க ஒரு ஜாதியில ஒரு அருவாளை தான் நீங்க காட்டணும்னு இல்லை, புத்தகத்தை காட்டுறதுக்கும் ஆள் இருக்கு. அவங்கள நம்ம பாடத்திட்டத்துல வச்சு அந்த குழந்தைகளுக்கு நீ இவரை பின்பற்றியா இவரை பின்பற்றியா அப்படிங்கிற கேள்வியை நம்ம உருவாக்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.